வணக்கம். இப்பொழுது நாம் கார்ப்பரேட் கோடாரி என்னும் நூலை பற்றி பார்க்க போகிறோம். அதை எழுதியவர் சூழலியலாளர் கீரன் அவர்கள். இது ஒரு விகடன் பிரசுரம். இந்நூலில் கார்ப்பரேட் கம்பெனிகள் உலகில் இறங்கியதால் பல நாடுகளில் மண் தரிசாக மாறிவிட்டது, விலைவாசி ஏறிவிட்டது என்றும் அது எப்படி மாறியது என்றும் விளக்கமாக கூறியுள்ளார் ஆசிரியர். ஆரம்ப காலங்களில் இந்திய உழவர்கள் இலைதழைகளை போட்டு உழுது பயிரிட்டதால் உணவுப் பொருட்கள் ருசியாக இருந்தன. உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் மக்களும் பலம் பொருந்தியவர்களாக இருந்தனர். ஆனால் கார்ப்பரேட் கம்பெனிகள் நுழைந்து யூரியா போன்ற ரசாயன உரங்களை போடச் சொன்னதால் மகசூல் அதிகரித்தது, மண் வளம் குறைந்தது, விலைவாசி ஏறியது, மக்களின் உடல் நலனும் கெட்டது. இதேபோல் ஆப்பிரிக்காவிலும் எத்தியோப்பியாவிலும் பெரு நாட்டிலும் கார்ப்பரேட் கம்பெனிகள் நுழைந்து விவசாயத்தில் ஈடுபட்டதால் அங்கு வறுமைதான் அதிகரித்தது. எத்தியோப்பியா காபி மிகவும் ருசியானது, அது விலை அதிகமானதும் கூட. அதேபோல் எத்தியோப்பியாவில் வாழை நன்றாக ருசியாக இருக்கும். ஆகையால் அங்கு பூரா வாழையை மட்டும் பயிரிட சொன்னாங்க. அதனால் உணவுப் பொருளே பயிரிடும் போது எத்தியோப்பியா இன்னைக்கு வறுமையின் பிடியில் தத்தளிக்கிறது. மக்கள் பூரா வறுமையில தான் இருக்கிறாங்க. கொலம்பியாவிலிருந்து அர்ஜென்டினா வரை உள்ள ஏண்டீஸ் மலைத்தொடர் அதன் பசுமைக்கு மிகவும் பிரபலமானது. உலகிலேயே அதிகமான சோள வகைகள், தானிய வகைகள், கிழங்கு வகைகள் பயிரிட்டு உலகுக்கு அளித்தவர்கள் அம்மக்கள். ஆனால் இன்று அங்கு அதிகம் விளையாத பயிர்களால் மக்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டனர். அதற்கு காரணம் கார்ப்பரேட் கம்பெனிகளே. கோகோ, எண்ணெய் பனை மரங்களாலும் மண் செழிப்பில்லாமல் போகிறது. தற்சமயம் அமேசான் காடுகளும் சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே மக்களே விழித்துக் கொள்ளுங்கள் என்று நூலாசிரியர் கூறுகிறார். முடிவு உங்கள் கையில் தான். உலக பசிக்கு உணவா, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கச்சா பொருளா தீர்மானியுங்கள். நன்றி.